ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர mahaperiyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். இந்த ஆனி மாதம் முடிவதற்குள்ள mahaperiyava அவர்கள் கூறிய இந்த ஒரே ஒரு பொருட்களை நம்ம தண்ணீருடன் சேர்த்து நாம் நமது வீட்டு பூஜை அறையில வச்சு நம்மளுடைய வீடு முழுவதும் தெளித்து விட்டோம் அப்படின்னா நமக்கு அதிக அளவில் நன்மைகள் நடக்குமா. அதுவும் எப்படிப்பட்ட நன்மைகளாக இருக்கும்னு பார்த்தோம் அப்படின்னா வீட்டில் லட்சுமி கடாட்சியம் உண்டாகுமா. வீட்டில் தேவையில்லாமல் மூலை மூலையில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளும் தீய சக்திகளும் பீடைகள் அனைத்துமே நம்ம வீடை விட்டு ஓடிவிடுமா. அவ்வளவு சக்தி இந்த ஒரு பொருளில் இருக்குது. அதுவும் நீங்கள் இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி நாளில் நீங்கள் இதை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிக அளவில் வெற்றியானது கிடைக்குமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு பொருளில், இந்த தண்ணீருடன் சேர்க்கக்கூடிய பொருட்களில் இருக்கின்றதாம். எனவே மறக்காமல் நீங்களும் இந்த ஒரு செயலை செய்து பாருங்கள். உங்களுடைய வீட்டில் அதிக அளவில் உங்களுக்கு நன்மைகளானது ஏற்பட வாய்ப்புகளானது இருக்கின்றது. அது என்ன பொருட்களை நம்ம சேர்க்க வேண்டும் என்று காண்பதற்கு முன்பாக மறக்காமல் நமது சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் அனைத்துமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முதல்ல உங்களோட வீடை நீங்கள் சுத்தபத்தமாக வச்சுக்கணும். இந்த ஒரு செயலை நீங்கள் செய்யும்போது செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை இந்த 3 நாட்களில் ஏதாவது ஒரு நாளை நீங்கள் குறிப்பிட்டு பண்ணலாம். அதுவும் ஏகாதசி நாட்கள்லையும் சஷ்டி விரத நாட்கள்லையும் நீங்கள் இதை பண்ணினீங்க அப்படின்னா உங்களுடைய குலதெய்வத்தின் அருளும் அது மட்டும் இல்லாமல் உங்கள் இஷ்ட தெய்வத்தோட அருளும் உங்கள் மீது பட்டு உங்களுக்கு உங்கள் வீட்டில் உள்ள கெட்ட சக்தியெல்லாம் நீங்கி உங்களுக்கு அவ்வளவு நன்மை ஏற்படுமா. அவ்வளவு சக்தி இந்த பொருளுக்கு இருக்கின்றதாம். எனவே மறக்காம இந்த ஒரு செயலை மட்டும் நீங்கள் செய்து பாருங்க. இந்த ஒரு செயலை செய்வதற்கு நீங்கள் தண்ணீரை எடுத்துக்கொள்ளலாம் அல்லது பசு மாட்டிலிருந்து வரக்கூடிய கோமியம் இருக்கல்லவா, அந்த கோமியத்தையும் நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எது கிடைக்கின்றதோ அதை எடுத்துக்கோங்க. எடுத்து இதை ஒரு டம்ளரில் வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் கோமியமாக இருக்கலாம் அல்லது நீராக இருக்கலாம். இதனை எடுத்து வைத்துவிட்டு அதற்கு அப்புறமாக இதில் சிறிதளவு ஒரு ஸ்பூன் அளவிற்கு, சிறிய ஸ்பூன் அளவிற்கு மஞ்சள் தூளை சேர்க்க வேண்டும். அதற்கு பிறகாக நீங்கள் ஒரு கற்பூரம் இருக்கல்லவா, சூடம், அந்த சூடத்தை ஒரு சூடத்தை எடுத்து அதனை பொடி போல் ஆக்கி கொண்டு அதனையும் இதனுள் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். அதற்கு பிறகாக சிறிது அளவிற்கு துளசி இலைகளையும் நீங்கள் இதனுடன் சேர்த்து கொள்ளலாம். பசுமாட்டில் இருந்து கிடைக்கக்கூடிய மாட்டு சாணி இருக்கல்லவா, சாணி, அந்த சாணத்தையும் நீங்கள் சிறிதளவு இந்த நீருடன் கலந்து கொள்ளுங்கள். அதற்கப்புறமாக பசுமாட்டிலிருந்து சுத்தமாக கிடைக்கக்கூடிய பாலையும் இதனுடன் நீங்கள் சேர்த்து கொள்ளுங்கள். இந்த 5 பொருட்களையும் நீங்கள் சேர்த்துவிட்டு அதற்கு பிறகாக இதனை உங்களுடைய வீட்டில் நீங்கள் விளக்கு ஏற்றிவிட்டு கும்பிட்டு விட்டு அதற்கு பிறகாக வீடு முழுவதும் இந்த ஒரு நீரை நீங்கள் தெளிக்க வேண்டும். இந்த ஒரு நீரை நீங்கள் உங்களுடைய வெறும் கைகளினால் தெளிக்கவே கூடாது. இந்த ஒரு நீரை நீங்கள் தெளிக்கும் பொழுது மா இலைகள் இருக்கிறது அல்லவா, 2 அல்லது 3 எண்ணிக்கையில் மா இலைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த மா இலைகளை வைத்து இந்த நீரை உங்களுடைய வீடு முழுவதும் நீங்கள் தெளித்து வந்தீர்கள் என்றால் அதுவும் மூலை மூலைகளில்தான் தீய சக்திகளும் பீடைகளும் அமர்ந்திருக்குமாம். உங்களுடைய வீட்டில் நீங்கள் அனைத்து இடங்களிலுமே இந்த நீரை மட்டும் தெளித்து விடுங்கள். கட்டாயம் உங்களுக்கு உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து லட்சுமி கடாட்சயமும் உங்களுடைய வீட்டில் ஏற்பட அதிக அளவில் வாய்ப்புகளானது இருக்கின்றதாம். எனவே தவறாமல் இந்த ஒரு செயலை நீங்கள் செய்து பாருங்கள். இது மட்டுமல்லாமல் உங்களுடைய வீட்டில் உடைந்து இருக்கின்ற பீரோவில் இருக்கக்கூடிய கண்ணாடியோ முகம் பார்க்க கண்ணாடியோ உடைந்திருந்தால் அதனை உடனே மாற்றிவிடுங்கள். உங்களுடைய வீட்டிலே அதனை நீங்கள் வைத்திருக்காதீர்கள். அப்படி நீங்கள் வைத்திருந்தீர்கள் என்றால் பீடைகளும் தீய சக்திகளும் அதில் புகுந்திருக்க அதிகப்படியான வாய்ப்புகளானது இருக்கின்றதாம். எனவே தவறாமல் இதனை மட்டும், இந்த தண்ணீரை மட்டும் உங்களுடைய வீடு முழுவதும் நீங்கள் தெளித்து பாருங்கள். இதனால் உங்களுக்கு அதிகளவில் நன்மைகளானது ஏற்பட அதிகளவில் வாய்ப்புகளானது இருக்கின்றது. மறக்காமல் நமது மகா பெரியவா சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் அனைத்துமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் மட்டும் இதனை செய்து பயன்பெறாமல் உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை செய்து வர சொல்லுங்கள். ஏதோ உங்களால் முடிந்த ஒரு உதவியாக அவர்களுக்கும் இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.